என்னை பொறுத்தவரை முத்து கண்டிப்பாக விட்டு கொடுக்கறதுக்கோசரம் அதை பண்ணியிருக்க மாட்டார். அவர் மனசுலேயும் ஏதோ ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதை அவர் வெளில சொல்லில சொல்ல முடியல, சொல்ல முடியா முடியாத நிலமையில தான் அவர் ஏதோ ஏதோ மொழுப்புறார். பட் ஒரு கால் பவித்ராவை அவர் கேப்டனாக ஆக்கியிருந்தா ரெண்டு வாரத்துக்கு பவித்ரா சேஃப் சேஃப் ஓகேங்களா. இந்த வாரம் நாமினேஷன் கிடையாது, அடுத்த வாரம் நாமினேட் பண்ணாங்கன்னா அந்த வா அடுத்த வாரம் எண்டில் தான் அவங்க இருக்கிறதா போகிறதான்னு தெரியும். ஸோ அதனால் வெல் பிளேடு நல்லா டஃப் கொடுக்குறவங்கெல்லாம் ஒரு கால் முன்னாடி வரலாம், இல்லை அதுக்கு முன்னாடி வேஸ்ட்டாக இருக்கிறவங்களாம் முதல்ல வெளியில் அனுப்பலாம் அப்படின்னா பின்னாடி வர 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 அவர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படி பண்ணாரா எனக்கு என்னன்னு புரியல. ஸோ அப்படியே அவர் தப்பு பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் அந்த தப்பு பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் ஒன்றும் பண்ணாத பிக் பாஸ் இவர் பண்ணும்போது மட்டும் எதுக்கு நான் இந்த கேப்டன்சி டாஸ்கே எடுத்த கேப்டனே கிடையாது, அந்த நாமினேஷன் ஃப்ரீ ஜோனே கிடையாதுன்னா அப்போது பிக் பாஸ் உடைய கேம் அங்கே என்னவோ இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணால் திருப்பி அவர் மனசில் நினச்சிருக்கவங்க லிஸ்ட்.